சிதம்பரம் அருகே ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் கர்ப்பமான சம்பவத்தில் காதலனுடைய பெயரை சொல்ல மறுப்பதால் அடையாளம் தெரியாத வாலிபர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து போலீசார் தற்போது விசாரித்து வருகிறார்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த பதிமூணு வயது சிறுமி அதே பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் பள்ளிக்கு செல்லும்போது சிறுமியுடன் வாலிபர் ஒருவர் பழகி வந்துள்ளார். மேலும் சிறுமியை அந்த வாலிபர் அவ்வப்போது சிதம்பரம் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு தனியாக அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அந்த சிறுமியின் வீட்டில் இருந்தபோதே திடீரென வயிற்று வலி ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் சிறுமியை அழைத்துச் சென்று அண்ணாமலை நகரில் உள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு மருத்துவர்கள் சோதனை செய்ததில் சிறுமி இரண்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரியவந்தது. இது குறித்த தகவலின் பேரில் மகளிர் போலீசார் அந்த சிறுமியை மீட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது காதலனுடைய பெயரை சொல்ல அந்த சிறுமி மறுத்து வருவதாக தெரிகிறது. இதனால் போலீசார் இந்த வாலிபரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறி வருகிறார்கள். இதையடுத்து அடையாளம் தெரியாத வாலிபர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.